Hi, நான் Teena Abishek, prenatal and lactation consultant. இந்த வீடியோவில் ஒரு மதர் டிப்ரெஷன்ல இருந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து லைட்டாக ஒரு மூட் ஸ்விங்கோ இல்லை இரிட்டபிளாக இருக்காங்க அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரி மோஸ்ட்லி வந்து போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் உனக்கு, அதனால தான் இப்படி பிஹேவ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது பார்க்க முடியுது. ஸோ மதர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நார்மலாகவே எனக்கு வந்து லைட்டாக கோவம் வந்தால் கூட எங்கள் வீட்டில் எல்லாருமே எனக்கு போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க மேம், ரொம்ப இரிட்டபிளாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக டிப்ரெஷன் எப்போ எப்படி வரும்ன்றதை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டெலிவரி பண்ண உடனே அந்த மதருக்கு எஸ்பெஷலி அவங்களுக்கு வந்து மதர்ஹுட்கான ஹார்மோன் ப்ரொலாக்டினோட சர்ஜ் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பேபியை அவங்கள தவிர யாருமே வந்து நல்லா பார்த்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிங்க்ட் வந்து இருக்கும். ஸோ பேபியை வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, முழிச்சு உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க வைக்கிற ஸ்பேசஸ் எல்லாமே க்ளீனாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க, ஏதாவது எறும்பு இருக்கா இல்லை வேறு ஏதாவது இன்செக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்நார்மல் கிடையாது. ஜென்ரலாகவே ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ஹார்மோன்ஸ் சர்ஜ் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் செலுத்துறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்ட்னருக்கும் இருக்கும். எப்போ அப்படின்னா அந்த குழந்தையோட நிறைய பாண்ட் ஆகும்போது, மேபி டம்மியில் இருக்கும்போதே அவங்க ஒய்ஃப் கூட அந்த குழந்தைகிட்ட பேசியிருக்காங்க, ஆர் ஆஃப்டர் டெலிவரி பேபி வந்து ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நேச்சுரலாகவே வந்து அந்த ப்ரொலாக்டினோட சர்ஜ் வந்து நியூலி டெலிவர்ட் பேரண்ட்ஸ்க்கு இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன், இன்க்ளூடிங் ஃபாதர். ஸோ இப்போ வந்து அது இல்லாமல் இருக்கும்போது குழந்தை நான் தூக்க மாட்டேன், எனக்கு வந்து குழந்தைய தூக்குறதுக்கு பயமாக இருக்குது, அது சின்னதாக இருக்குது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இந்த மாதிரி சில ஃபாதர்ஸ் சொல்கிற ஃபாதர்ஸ் இன்னும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபாதர்ஸ்க்கு இவங்க பண்ணுறது எல்லாமே எதுக்கு இவ இவ்வளோ மெனக்கெடுறா, எதுக்கு 2 வாட்டி வாஷ் பண்ணுறா, எதுக்கு இத்தனை வாட்டி க்ளீனாக வச்சுக்கிறா, குழந்தை வந்து நல்லா தானே நம்ம வீடு க்ளீனாக தானே இருக்குது அப்படின்றது அப்நார்மலாக தெரியும். நிறைய டைமில் வந்து மதர்ஸ்க்கு வந்து ஓசிடி இருக்குது உனக்கு, திருப்பி திருப்பி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆக்சுவல் ஓசிடி என்னன்னா ஒரே கை, அதாவது க்ளீனாக இருக்கிற கையை வந்து திருப்பி திருப்பி வாஷ் பண்ணுறது. நம்ம ஜென்ரலாக ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணுறோன்னா அவங்க வந்து ஒரு 20-30 வாட்டி க்ளீனாக இருக்கிறத வாஷ் பண்ணுவாங்க. ஓசிடி வந்து ஃபன் ஃபேக்டர் கிடையாது. ஸோ க்ளீனாக வச்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து ஓசிடின்னு சொல்லும்போது ஆக்சுவல் ஓசிடி என்னன்றதே மதர்ஸ்க்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகுது. ஸோ ஓசிடி இருக்குது உனக்கு, போஸ்ட்பார்டம் டிப்ரெஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அதை வந்து காமனாக கொண்டு வராமல் ஆக்சுவலாக அந்த மதர் என்ன கோ த்ரூ பண்ணுறாங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, எஸ்பெஷலி ஃபேமிலியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ராவாக ப்ரொடெக்ட் பண்ணுறது இது எல்லாமே இருக்கும். கரெக்டாக குழந்தை தூங்குதா, பால் கரெக்டாக போதா, யூரின் அவுட்புட் கரெக்டாக இருக்கா, பூப் கவுண்ட் கரெக்டாக இருக்கா, இது எல்லாத்தையுமே வந்து மானிட்டர் பண்ணுவாங்க நியூலி டெலிவர்ட் மதர்ஸ். ஏன்னா அவங்களோட பீடியாட்ரிஷியன், லாக்டேஷன் கன்சல்டன்ட்ஸ் அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் போகாமல் போகும்போது ஒருவேளை டீஹைட்ரேஷன் ஆகி என் குழந்தை என்ஐசி போயிடுமோன்ற பயம் வந்து மதருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தின் அ மந்த் இதெல்லாமே கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகி அவங்க நார்மலாக லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஒருவேளை அவங்க வந்து நார்மலாக செட்டில் டவுன் ஆகலை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறாங்க, அதாவது லைட்டாக தலையை வந்து யாராவது தலை தொடச்சா கூட பிரெயின் டேமேஜ் ஆகிடுமோ அப்படின்னு பயப்படுறது, சின்னதாக எறும்பு கடிச்சா கூட நான் வந்து பேட் மதர், சரியாக பேபியை பார்த்துக்கல, இதெல்லாமே வந்து போஸ்ட்பார்ட்டம் ப்ளூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 2-3 வீக்ஸ்க்கு அப்புறமா, அதாவது ஒரு 1 மந்த்க்கு அப்புறமாவும் அவங்களுக்கு அந்த பேபி வந்து ஹாப்பியாக தான் இருக்காங்க, ஹெல்த்தியாக தான் இருக்காங்க, சேஃபாக தான் இருக்காங்கன்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறமாவும் அவங்க கஷ்டப்படுறது போஸ்ட்பார்ட்டம் ப்ளூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ரலாகவே வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி 1 or 2 மந்த்ஸ்க்குள்ளே செட்டில் டவுன் ஆகும். சம்டைம்ஸ் தேர்ட் மந்த் அது மாதிரி போகும்போது இன்னும் ஃபேமிலியில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, ரீசெண்டாக வேறு லொக்கேஷன் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க, தனியாக அந்த மதரால் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து பர்சிஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அவங்க சைல்ட்ஹுட்டில் ஏதாவது செக்ஷுவல் அப்யூஸ் வந்து கோ த்ரூ பண்ணியிருந்தாலும் இதெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வரும். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை அவங்களுக்கு மேபி இறந்துருக்கலாம். சில பேர் வந்து ஃபுல்லாக டேர்ம் வரைக்கும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து 9 மந்த்ஸில் டெலிவரி பண்ணி ஒரு 30 டேஸில் குழந்தை இறந்து போகும். ஆர் 9th மந்த்தில் ஃபுல் டேர்ம் வளகாப்பு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு ரீசனால குழந்தை இறந்து பிறந்திருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ராமா அவங்க கோ த்ரூ பண்ணியிருந்தாங்க அப்படின்னாவும் இது எல்லாமே அவங்களுக்கு இந்த ப்ரெஷரும் சேர்ந்து அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி அவங்க கோ த்ரூ பண்ண எல்லா இதுவுமே வந்து சேர்ந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி அவங்க போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிப்ரெஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் திங் அவங்கள சரியாக க்ரூம் பண்ணிக்க மாட்டாங்க. க்ரூம் பண்ணிக்க மாட்டாங்கன்னா மேபி நம்ம வீட்டில் யாராவது இருப்பாங்க, குளிக்காமல் ஒரு 2-3 டேஸ் கூட இருப்பாங்க, ஒரே டிஷர்ட்ஸ் போட்டுட்டு பைஜமாஸில் இருப்பாங்க, ஒரே சல்வார் போட்டுட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. அது காமனாக நடக்கிற ஒரு விஷயம். பட் நீங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போகும்போது ஸ்மெல் வர்ற அளவுக்கு வந்து புவர் ஹைஜீன் இருக்கும். அவங்கள வந்து சுத்தமாக அவங்க பாடியை நியூட்ரிஷியஸாகவும் சாப்பிட்றது இது எல்லாமே வந்து செல்ஃப் கேர் கம்ப்ளீட்டாக இல்லாமல் ஜீரோவாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ புவர் ஹைஜீன் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். நீங்கள் அவங்ககிட்ட பேசுனீங்க அப்படின்னா திருப்பி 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 நீங்கள் எவ்வளோ வாட்டி ஒரு விஷயத்த சொல்லி அவங்கள கன்சோல் பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் அவங்க திருப்பி அகேன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல தான் வந்து நிற்பாங்க. இப்போ மேபி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் மாமியாரோ யாரோ ஒருத்தவங்க உங்கள் ஒய்ஃப் கிட்ட வந்து உங்க பால் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ வாட்டி அவங்கள வந்து ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போனீங்கனாலும், பீடியாட்ரிஷியன் கிட்டையும் லாக்டேஷன் கன்சல்டன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் அவங்க வந்து கன்வின்ஸ் ஆகவே மாட்டாங்க. திருப்பி திருப்பி எனக்கு பால் இல்லை, பால் இல்லை, என் குழந்தைய வந்து நான் சரியாக பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை வெயிட் கெயின்லாம் நல்லா இருக்குது, குழந்தை நல்லா ஹாப்பியாக இருக்காங்க, மைல் ஸ்டோன்ஸ் அச்சீவ் பண்ணுறாங்கனாலும் அவங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபைடான ஒரு மதராக அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக வந்து சைக்காலஜிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போகிறது அவசியம். ஸோ ரொம்ப பயந்துட்டே இருப்பாங்க. நைட்டெல்லாம் ஏஞ்சி உட்காந்து அழுவாங்க. ஸோ சூசைடல் தாட்ஸ் இருக்குன்னு அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் தான் டிப்ரெஷனுக்கான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். இதை வந்து ஈஸியாக எடுத்துக்கிறது பண்ணக்கூடாது. நிறைய டைம்ல ஹஸ்பண்ட்ஸோட ரோல் வந்து இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஃபாதர் பார்த்து வளர்கிற பசங்க, எங்கள் அப்பா இதெல்லாம் பண்ணலை, எங்கள் அம்மாவே தான் இதெல்லாம் பண்ணாங்க, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு எதுவும் பெரிய சப்போர்ட் கிடையாது, நீ ஏன் இதெல்லாம் சொல்கிற புதுசாக அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் தயவு செஞ்சு கேட்காம, உங்கள் அம்மா உங்களை வளர்த்தது மேபி 90s இருக்கலாம், அந்த டைமில் இருந்த காலகட்டங்கள் வேறு, இதில் இப்போ இருக்கிற காலகட்டங்கள் வேறு, எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறோம். அண்ட் நம்ம நிறைய விதத்தில் நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ வந்து அந்த குழந்தை பெறது அண்ட் குழந்தை வளர்க்குறது மட்டும் 50s, 60s, 70s இருக்கிறத ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது 70% ஆஃப் ஃபாதர்ஸ் நிறைய விஷயத்தில் மதர்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இன்னும் 30% ஆஃப் ஃபாதர்ஸ் ட்ரெடிஷ்னலாக, நான் ஆக்சுவலி ஒரு மதர் மீட் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து என்னை 5 months ஆச்சு பார்த்து, எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் பக்கத்தில் இருக்கிற ஊரில் தான் இருக்காங்க. ஏம்மா வந்து பார்க்குறது இல்லையா அப்படின்னு கேட்டால், இது செகண்ட் டெலிவரி மேம், ஸோ அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டெலிவரி அப்போ அடிக்கடி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இது செகண்ட் டெலிவரினால வந்து பார்க்குறது இல்லை. ஸோ சுத்தமாக வந்து கான்டாக்ட் இல்லாமல் இருக்கிறது, இப்போ பேசினாவே நெகட்டிவாக தான் பேசுவா, இவர்கிட்ட பேசாமல் இருக்கிறது நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறது. ஸோ அப்படியே வந்து டிட்டாச் ஆகி தனியாக ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணுறது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. பார்ட்னர் சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த டைமில். ஸோ உங்கள் ஒய்ஃப் இதெல்லாம் சொல்கிறாங்க, என்னால் மேனேஜ் பண்ண முடியல, ரொம்ப அழறாங்க, சரியாக சாப்பிட்றது இல்லை, செல்ஃப் கேர் இல்லை, குழந்தை நல்லா ஹாப்பியாக க்ரோ ஆகிறத பார்த்தாலும் உங்களுக்கு வந்து செல்ஃப் டவுட் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ரொஃபஷனல் ஹெல்ப், சைக்காலஜிஸ்ட் எடுத்து கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. உடனே சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போகாதீங்க. நிறைய டைமில் நான் அப்படியும் மதர்ஸ் மீட் பண்ணுவேன், சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள வந்து ஆன்சைட்டி ட்ரக்ஸில் போடுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும், இது எப்படி நம்ம கோ த்ரூ பண்ண போகிறோம், எப்படி நம்ம சரியாக போகிறோம்னு சொல்லி சரியாக போகிறோன்றது. ஃபர்ஸ்ட்டு வந்து சைக்காலஜிஸ்ட் மீட் பண்ணுங்கள். இன்கேஸ் தேவைப்பட்டது அப்படின்னா சைக்காட்ரிஸ்ட் பார்க்குறது நல்லது. ஸோ உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Teena abishek சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.